மனுஷங்க நினைக்கிறது இங்க ஏதோ 1000 வருடங்கள் வாழ போகிறோம் என்று. ஆனா நித்திய காலம் வாழ வேண்டிய பரலோக பாக்கியத்தை நீ இழந்து விட்டு இங்கே கொடி கட்டி பறந்தாலும் கோபுரத்தில் உயர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாலும் எவ்வளவோ காரியங்கள் நமக்கு கிடைத்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்பு ஜனமே, இன்னைக்கு எத்தனை பேர் உயர்ந்த பதவியில போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எத்தனையோ சர்டிபிகேட்ஸை வச்சிருக்காங்க. இத்தனை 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 வாங்கி விட்டேன், இவ்வளவு இவ்வளவு அறிவு எனக்கு இருக்கிறது, இவ்வளவு மேன்மை இருக்கிறது, இவ்வளவு காரியங்கள் எனக்கு தெரியும், என் அறிவுக்கு மிஞ்சினது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறவங்க இருக்கு. நான் கேட்கிறேன், அந்த அறிவை வைத்து நீ இயேசுவை விலைக்கு வாங்க முடியுமா? அந்த அறிவை வைத்து நீ பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? அந்த சர்டிபிகேட்ஸை வைத்து நியாய தீர்ப்புனால நீ தப்பித்துக் கொள்ள முடியுமா? இத்தனை சர்டிபிகேட்ஸ் இருக்கு, இங்க பாருங்க ஏசப்பா, இவ்வளவு நான் படிச்சிருக்கிறேன் பாருங்க ஏசப்பா, இவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேன் பாருங்க ஏசப்பா, எனக்கு உங்க பரலோக பாக்கியத்தை தாங்கன்னு கேட்டா அவர் கொடுப்பாரா? என் அன்பு ஜனமே, அப்பால போ சாத்தான் என்று சொல்லி அனுப்பி விடுவார். ஹல்லேலூயா. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை உள்ளவர்கிட்ட தான் அவருடைய கிருபை இருக்கும். தாழ்மை உள்ளவனை தான் நோக்கி பார்க்கிறாரு. அதான் ஆயக்காரன் பாவி என்று தெரிந்தும் தேவ சமூகத்துல போய் நிற்கிற பொழுது அவன் கேட்ட வார்த்தை, நான் பாவியான என் மேல் கிருபையா இருங்கன்னு கேட்டான். ஆனா இன்னைக்கு அநேகருக்கு அந்த வார்த்தை சொல்ல வரல, தான் பாவின்னு சொல்ல வார்த்தை வரல, அடுத்தவங்களை பாவின்னு சொல்ல எல்லாருக்கும் எளிமையாக வார்த்தை வருகிறது. அன்பு ஜனமே, இதை தான் அந்த நிலைமையில அவர் சொல்லுகின்றார், நீ நிர்பாக்கியம் உள்ளவனாய் மாறி விடுவாய், ஜாக்கிரதையாக மனம் திரும்பி, நீ பயனற்றவனாக மாறி விடுவாய், ஜாக்கிரதையாக மனம் திரும்பி என்றதை திருச்சபையை பார்த்து பேசுகிறதை.